ஹாய் மக்களே, என்னடா சின்ன மீன்கள்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இருக்காங்களே, எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த சின்ன மீன்களை கட் பண்ணி சின்ன மீன்களுக்கே இரையாக பயன்படுத்துறதுக்காக தாங்க இந்த சின்ன மீன்களை கட் பண்ணி எடுத்துருக்காங்க. ஸோ இந்த இரையெல்லாம் எங்கே போய் போட போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடலுக்குள்ளே கொண்டு போய் போட போகிறாங்க. என்னடா அது கடலுக்குள்ளே மீன்களுக்கு இரை போட போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தேகமாக தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து உண்மையிலே சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கடலுக்குள்ளே கூண்டு வச்சு அந்த கூண்டுக்குள்ளே கொடுவா மீன் குஞ்சுகள் வாங்கி அதை வந்து சின்னதுலேருந்தே வளர்த்து எடுப்பாங்க. ஸோ அந்த மீன்களுக்கு டெய்லி வந்து இரை போடுவாங்க. அந்த ஒரு காட்சியை தாங்க நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அந்த மீன்கள்லாம் எந்த ஸ்டேஜில் இருக்குது, அந்த மீன்களுக்கு எப்படி இரை போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம முழுசாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
நனையணுமே. அதில் உட்காரு.
உட்காருங்க, சும்மா உட்காருங்க.
உட்காரு நைஸா.
மக்களை, இப்போ நம்ம வந்து இந்த தெர்மாக்கோல் போட்டில் ஏன் போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மொபைல் எதுவுமே நனைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த தெர்மாக்கோல் போட்லேருந்து ஒரு சின்ன போட்லேருந்து ரொம்ப ஆழமான பகுதியில் தான் அந்த கூண்டு இருக்குதுங்க. அந்த கூண்டுக்குள்ளே போய் அந்த மீன்களுக்கு இரை போட போகிறோம். ஸோ அதுக்காக வந்து இப்போ இந்த சின்ன போட்டை நம்ம எடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அந்த மீன்கள்லாம் எப்படி லைவாக வந்து அந்த அந்த இரையெல்லாம் எடுத்து சாப்பிடுது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நீங்கள் நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அப்படிலாம் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட வீடியோட கமெண்டில் வந்து இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையாங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கப்புறமா வந்து என்னென்ன சீன்ஸ்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து அமைதியாக ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிட்டு நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
மேல இருந்து எடு.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ, தேவைப்பட நான்
செல்ல கையில கொடுத்துருக்காங்க.
அந்த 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 பெரிய பட்டையில காலைங்க.
போடவா?
போடுங்க போடுங்க.
ஒரு கிலோ இருக்குமா? கூட இருக்குமா? ஒரு கிலோக்கு மேலேயே வந்துருச்சு.
மீனை பக்கத்தில் வர வைக்கவா?
ம்.
அதில் வர வைக்க.
ஆ சரி.
இறைய வச்சுட்டான். எடுக்க எடுக்க, உள்ளே வச்சு எடுக்கு, கீழே வச்சு எடுக்கு. உனக்கு அந்த கேஜில் பக்கத்தில் வர வைக்க.
ம்.
இங்கே நம்ம ரெண்டு பேரும் ஏறிக்கிறோம். போட்ட கரையை விடும்.
ஏன்?
வாராலாம் மீனை பார்க்க. ரொம்ப நாள் ஆச்சு.
இப்போ நான் இதோட போயிடுறேன். இதான் பெருசா.
இல்லை, என்ன நிற்கும்?
இது அப்படியே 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 ஆன்லேயே இருக்கட்டும்.
ஏய், போய் ஹெவி ஏற்றிட்டு வரலாம். ஏய்,
சரி.
ஸ்பீடாக இருக்கா? இப்போ லாங்கில் காட்டவா மீன் அங்கிட்டு?
அங்கிட்டு வாங்க. சரி.
ஓட்டு போயிருச்சு.
ம்.
ஒரு கிலோக்கு மேலே இருக்கும்ல மீன்.
கூட 1 கிலோக்கு மேலே இருக்கு.
மேலே வந்துட்டு இறை கேட்குது. இறை வேண்டாம்னு சொல்லிட்டுன்னா போதும்னா உள்ளே போயிடும்.
ம்.
புதுசா? ஆன்லயே இருக்கட்டும்.
யாரும் அங்கிட்டு போடுறாங்க.
கொஞ்சம் போகிறத எடுப்போம்.
இருங்க இருங்க இருங்க, வரட்டும், மீன் வரட்டும். மீன் இப்பதான் தெளிவா இருக்கு, இனிமேதான் வளர மீன். ஏன்னா இங்கிட்டு வந்து போடுறீங்களா? இங்கிட்டு வர மாட்டுக்கு.
வந்துருச்சு.
இந்தா இங்கிட்டு கொய்யின்னு நிக்குது, இறைக்காண்டி தேடிக்கிட்டு.
இங்கே ஒரு படம் கிடக்கல.
ஆங்கில ஆங்கில அடிக்கிறாங்க.
கவர்ல குற்றனால ஒரு கணக்கு.
அடே ஓடுதுல.
ஆன்ல இருக்கா? மேல டைம் ஓடுது.
வர வை, வர வை.
மூஞ்ச காட்டிக்க நல்லா இறங்குறோம்.
ஸ்லோவா எடுக்குதுப்பா. தனியா ஸ்லோவா இருக்கு.
மீன் ஸ்லோ. அந்த கரை எடுக்கிற காட்சி எப்பவுமே ரொம்ப ஸ்பீடாக தான் இருக்கு.
நல்லா ஸ்லோவா இருக்கு.
ம்.
அரை கிலோ தான் இருக்கும் போல. நம்ம மாட்டுக்குள்ள ஒரு கிலோ ஒரு கிலோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் போல.
தூக்கி தூக்கி காட்டவா? கரை இறக்குற கேச்சை தூக்கி காட்டவா?
ஆ.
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 பாப்போம். இந்த கேச்சு எந்த மீன் போட்டாலும்
எனக்கு மாத்திக்கிறீங்க.
வரப்போகுது மீன் மேல. ஆளுக்கு ஒரு இதை.
ஏய், இந்த சாக்கை திருப்புங்கப்பா. ஆமா, வரிசையா கிளப்பிட்டாங்க.
மரம் மாடுக்கு.
எல்லா சாக்கும் அங்கிட்டு பொறுத்து பொறுத்து நின்றா எப்படி வரும்?
இப்ப இழு. நீ வரல, நீ வரல. இதா.
ஆமாடிச்சி.
சாக்கு பூரா எல்லாத்தையும் பொறுக்க வச்சுக்கணுமா?
மீன் மேல இழுத்து போடுங்க, தூக்கி போடுங்க.
ஃபுல்லாவே பொடி மீன் தான் கிடக்கு. ஒரு கிலோவே இல்லை.
சரியா மீன்?
மீன் தெரியுது, அவ்வளோ ஒன்றும் பெருசா தெரியலடா.
இந்த கேச்சா கிளம்புவா? பிளாஸ்டிக் கேச்சா.
ஒன்று ஒன்று
ஆமா, ஒன்று ரெண்டு தானே போகுது. இப்ப
ஊற்றி பரவாயில்ல.
மீன் நிறைய இருக்கு.
2 கிலோ இருக்கும் போல. இந்தா இந்தா
போகாது, 2 கிலோக்கு மேலே இருக்கும் போல. இந்த இருக்கும் போல இந்த மீன். இது எவ்வளோ 2 கிலோ வளரும்.
இந்தா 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 4 கிலோ 8 கிலோ வரையும் வரும்.
இதான் இங்கே இருங்க போய் இந்த மீனை.
இது ரொம்ப ஒன்று தான் பெருசாக தெரியுது.
ஏய், பாலத்துல தான் வேணாலும் தூண்டி விட்டுதானே 7 கிலோ மீன் தான்டா கொடுவா.
ரூபாவா?
2 கிலோ 8 கிலோ இல்லை.
இந்த அதான் பெருசாக தெரியுது அந்த மீன் பார்த்தீங்கன்னா.
ஒன்று ரெண்டு தான் பெருசாக தெரியுது. நான் வருதுல
வருது.
இந்தா
அதில் ரெண்டு வருது.
அரை கிலோ வரைக்கும் கிடக்கும் போல.
சரி, இறக்கி விடுவோமா? சாக்கா இறக்கும், உங்க ஆளுக்குள்ள உள்ளது இறக்கு. ஆ இறக்கு இறக்கு இறக்கு.
நாலு அவளா அங்கே போய் நிற்கிறா. அதான் இப்போ
.
மக்களே, வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மீன்கள் எந்த ஸ்டேஜில் இருந்துச்சு, அது சின்ன மீன்களும் ஒரு கூண்டு இருந்துச்சு, அதே மாதிரி பெரிய மீன்களுக்கும் கூண்டு இருந்துச்சு. அதில் வந்து மீன்கள் இறைய போடும்போது அதை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து எடுத்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீன்கள் எவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கு, அதாவது ஒரு சின்ன மீன் குஞ்சாக விட்டது இப்போ வந்து ஒரு எவ்வளோ எத்தனை கிலோ வரைக்கும் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பற்றிலாம் செக் பண்ணி பார்த்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு மீன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோக்கு மேலே வளர்ந்துருந்துச்சு. ஸோ இந்த ஒரு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அதையுமே கமெண்ட்டில் சொல்லிட்டு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.